பயந்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ண போகிறார். நீங்கள் பயப்படுகிற அந்த காரியம் நீங்கள் பயப்படுகிற விதமாய் நடக்காதபடி கர்த்தர் திசை திருப்புகிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் பயந்த அந்த காரியம் பயப்படுகிறது போல் நடப்பது இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு எதிர்மறையாய் உனக்கு அது சமாதானமாய் நடக்க போகிறது. பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகாது என்று வாக்கு கொடுத்த கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம், இந்த வருடம் நான் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவேன். அந்த இளைப்பாறுதல் உங்களுடைய எல்லா பயத்தையும் உங்களிடத்திலிருந்து மாற்றி கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இருதயங்களை திருப்புவார். கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட ஒரு இளைப்பாறுதல் உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா.